Please subscribe Sadhguru Sai Creations.
கருப்பு கவுனி அரிசி எடுக்கலாம், காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி நல்லா ரெட் கலர்லேயோ இல்லை நல்லா டார்க் பிளாக் கலர்லேயோ, ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய அரிசி வகைகளை நம்ம சாப்பிடும்போது நேச்சுரலாகவே நம்ம பாடியில் இன்சுலின் லெவல் செக்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். புடலங்காய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் நிறைய பேட் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புடலங்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு காய்கறியுமே நிறைய பேர் ஒதுக்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்வீங்க. இந்த காய் சாப்பிடும்பொழுது நம்ம இந்த காயை வந்து லைட்டாக பாயில் பண்ணி ஸோ ஆவியில் வேக வைத்து நம்ம சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம்.
Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகள் இந்த சர்க்கரையோட அளவை, பிளட் சுகர் லெவலை நான் எப்படி கண்ட்ரோலில் வைக்கணும்?
எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய டயட்டை வந்து நல்லா சாப்பிடுங்க. அதில் முக்கியமாக வெஜிடபிள்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். அதாவது நம்ம உணவு சாப்பிடும்போது மூன்று வேளையும் சேர்த்து four hundred to five hundred grams vegetables கண்டிப்பாக சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் குறையும், பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது, நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின் செக்ரேஷன் வர ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ பிளட் டெஸ்ட் பண்ணும்போது சுகர் லெவல் எந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிளட் சுகர் லெவல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஸோ அதிகமானாலோ இல்லை சடனாக நமக்கு வந்து பிளட் சுகர் இன்றைக்கு நிறைய பேருக்கு இப்படி இருக்குது, எனக்கு வந்து பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குங்க, ரெண்டு மூணு நாளில் திடீர்னு குறைஞ்சது, எனக்கு தெரியவே இல்லை, வழக்கம் போல் நான் வந்து அந்த medicines லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், திடீர்னு லோ சுகர் ஆகிடுச்சு, அப்போது நான் வந்து ரெண்டு நாளைக்கு மெடிசன் சாப்பிடல, அப்புறம் திரும்பவும் திடீர்னு ஹை சுகர் ஆகிடுச்சு, sugar level three hundred cross பண்ணி போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்நார்மலாக இருக்கும்போதோ இல்லை ஹெச்பிஏஒன்சி லெவல் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறோம். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் வந்து நம்ம பார்க்கும்பொழுது அதனோட ரேஞ்ச் எந்த மாதிரி இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஹெச்பிஏஒன்சி டெஸ்ட் எடுக்கும்பொழுது ஒரு எயிட் நைன் இந்த மாதிரி நமக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா ஓகே, நமக்கு வந்து சுகர்னால நிறைய பாதிப்புகள் உடலில் டேமேஜ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்ப ப்ரிகாஷனாக எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி டயட்லேருந்து நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்டிப்பான ஒரு முடிவுக்கு வரணும். அப்போ ஹெச்பிஏஒன்சி ஃபஸ்ட் டைம் நம்ம செக் பண்ணுறோம், த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் செக் பண்ணும்போது கண்டிப்பாக அது ரெடியூஸ் ஆகிருக்கணும். அந்த மூன்று மாதத்திற்குள்ள நம்ம உணவு முறையில் நிறைய மாற்றங்கள் செய்துட்டு வரணும். நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸை வந்து நிறைய சாப்பிடணும். ஸோ இது வெஜிடபிள்ஸை தாண்டி வேறு என்னென்ன சாப்பிடலாம்? வெஜிடபிள்ஸ் ஒரு சைடு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். அடுத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அது வந்து ரத்தத்தில் நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை குறைக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி என்ன உணவு நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய பாலிஷ்டு ரைஸ், அதுக்கப்புறம் ரிஃபைண்ட் ஆயில், இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு அன்பாலிஷ்ட் ரைஸ் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளை எடுக்கணும். கருப்பு கவுனி அரிசி எடுக்கலாம், காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி நல்லா ரெட் கலர்லேயோ இல்லை நல்லா டார்க் பிளாக் கலர்லேயோ, ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய அரிசி வகைகளை நம்ம சாப்பிடும்போது நேச்சுரலாகவே நம்ம பாடியில் இன்சுலின் லெவல் செக்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சரி, இதை தாண்டி இந்த அரிசி வகைகளை தாண்டி வேறு என்ன, இது வந்து பேசிக்காகவே இதில் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கும். சாப்பிட்ட உடனே ரொம்ப ஸ்லோவாக நம்மளுடைய ரத்தத்தில் வந்து கலக்க ஆரம்பிக்கும். உடனே அது வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகிடாது. இப்போ இதுவே நம்ம வந்து பாலிஷ்டு ரைஸ் எடுக்கிறோன்னா இமிடியேட்டாக அது வந்து சர்க்கரை அளவு அதிகரிக்கும். அதோட நிறைய பேர் வந்து குக்கரில் வச்சு ஃபுட் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி அரிசியை வந்து குக்கரில் வச்சு சாதமாக செய்து நம்ம சாப்பிடும்பொழுது கிடுகிடுன்னு நமக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாரம்பரிய அரிசி வகைகளை தொடர்ந்து நம்ம வந்து நல்லா சாதமாக வடித்து கஞ்சி வடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம பயன்படுத்தலாம். சரி, அந்த வெஜிடேபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதில் சொல்லக்கூடியதில் என்னென்ன மாதிரியான வெஜிடேபிள்ஸ் வந்து நிறைய சாப்பிட்டா நம்ம பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பீர்க்கங்காய் சாப்பிட்லாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தினமுமே பீர்க்கங்காயை வந்து ஜூஸ் மாதிரியோ இல்லை கூட்டு மாதிரியோ செய்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் மற்றும் ஆல்கலாய்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா பேசிக்காகவே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய நம்ம பிளட் சுகர் லெவலை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பிளட் சுகர் லெவல் குறைய குறைய என்ன ஆகும்னா ஈஸியாக நமக்கு சுகர்னால் வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். சரி, இதற்கு அடுத்தது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா புடலங்காய் சாப்பிட்லாம். புடலங்காய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் நிறைய பேட் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புடலங்காய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு காய்கறியுமே நிறைய பேர் ஒதுக்கி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இந்த பீர்க்கங்காய் புடலங்காய் ரெண்டுமே நம்ம பிளட் சுகர் லெவலை கண்டிப்பாக குறைக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய அல்சர், பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடலில் வந்து அப்சார்ப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். இப்போது இந்த ரெண்டு காய்கறியுமே ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துகிட்டு கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இதை வந்து ஜூஸ் மாதிரி குடிக்கும்போது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஸோ எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஃபேட் கரையும், டாக்ஸின்ஸ் வந்து கரைய ஆரம்பிக்கும்.
அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா எக்ஸஸ் அந்த ஃபேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வெளியேறதை இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இதை தாண்டி வேறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நூக்கோல். இந்த காய் சாப்பிடும்பொழுது நம்ம இந்த காயை வந்து லைட்டாக பாயில் பண்ணி ஸோ ஆவியில் வேக வைத்து நம்ம சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். ஸோ ஆவியில் வேக வைத்து சாப்பிடும்போது ஃபைபர் கண்டென்ட் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆவியில் வைத்து நம்ம இந்த உணவை எடுக்கும் அந்த காயை நம்ம சாப்பிடும்போது நிச்சயமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த நூக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காயை வந்து எப்படி சாப்பிடலாம், ஏதாவது ஒரு வேளை ஒரு நாளைக்கு ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். டெய்லி ஒரு ஒரு காய் சாப்பிட்டா கூட ஓகே தான். அதை வந்து வேக வைத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பரோ இல்லை சால்ட்டோ போட்டு சாப்பிடும்பொழுது நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம உடலில் தெரியும். அது two days once three days once நம்ம வந்து சுகர் செக் பண்ணி பார்க்கும்பொழுது அது பிளட் சுகர் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். அடுத்து முக்கியமாக நம்ம என்ன காய் சாப்பிட்லாம் அப்படின்னா வெண்டைக்காய் சாப்பிட்லாம். ஸோ சர்க்கரை நோயாளிகள் இந்த வெண்டைக்காயை சாப்பிட்றது ஒரு வழக்கமாகவே இருக்கும். ஸோ வெண்டைக்காயை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இரவு நேரத்தில் அது வந்து தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் அது அப்படியே தண்ணீரில் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணீரை குடித்தா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். ஸோ அந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயை வந்து பயன்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம பிளட் சுகர் லெவல் குறையிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து என்ன காய் நான் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கோவக்காய். இந்த கோவக்காய் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு தெரியும். கோவை இலைகள், இதை கோவை பழம் வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. கோவைக்காயை சாப்பிடும்போது சடனாக நமக்கு சுகர் லெவல் குறையிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ சுகர் லெவல் வந்து செக் பண்ணிவிட்டு கோவக்காய் சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே குறைஞ்சிருக்கும். கோவக்காயை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயில் விட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. கோவக்காயை கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம வதக்கிட்டு அது வந்து ஸ்டீமில் குக் ஆகிற மாதிரி பார்த்துட்டு அந் அந்த கோவக்காயை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். தினமும் ஏதாவது ஒரு வேளை ஒரு பவுலில் இந்த கோவக்காயை சாப்பிடும்பொழுது நிச்சயமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். சரி, அடுத்து வேறு என்ன காய்ங்க சாப்பிட்லாம்னா கத்திரிக்காய். கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த கத்திரிக்காயை விட்டு நான் ரொம்ப நாள் ஆகுது, நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் அப்படின்னு சாப்பிடும்போது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறையும். முக்கியமாக ஃப்ரீ ரேடிகல்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். குடல் பகுதியை வந்து சுத்தமாக்குது. ஸோ சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து கரெக்டாக கவனமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒன் மந்தில் நமக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். இதை தாண்டி வேறு மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்க அந்த மருந்துகளோடு சேர்த்து இந்த உணவு முறையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னென்ன மருந்துகள் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா நாவல் கொட்டை பாவன சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. மதுமேக குடிநீர் சூரணம் அல்லது மதுமேக சூரணம் அப்படின்ற மருந்தும் இருக்குது. ஸோ இதோட இதெல்லாமே சேர்த்து சாப்பிடலாம். கீழாநெல்லி கற்ப கஷாயம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. எதற்காக இது சொல்கிறேன்னா, அதில் சேர்ந்துருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே துவர்ப்பு சுவை, கார்ப்பு சுவை இருக்கக்கூடியது. அது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவலை வந்து கண்டிப்பாக குறைக்கும். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகள் நான் சொன்ன இந்த மெடிசன்ஸோடு சேர்த்து இந்த வெஜிடபிள்ஸ் காய்கறிகளையும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது நம்மளே செல்ஃபாக டெஸ்ட் எடுத்து பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் சர்க்கரை நோயாளிகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.